கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் பதினான்காம் வசனம். சாராள் நகைத்து, நான் கிழவியாயிருக்க பிள்ளை பெறுவது மெய்யா என்று சொல்வானேன்? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். எனக்கு பிரியமான தேவஜனமே, இதுவரை எத்தனையோ தடவை இந்த வார்த்தையை நான் படித்திருக்கிறேன். அப்படி படிக்கும் போதெல்லாம் எனக்கு சாராளின் மீது சற்று கோபம் வரும். ஆண்டவர் சொல்லுகிறார், இவள் நகைக்கிறாளே என்று அநேக தரம் அதை கோபத்துடன் பார்த்திருக்கிறேன். இன்னும் ஒரு சில நேரத்தில் முடியாத பட்சத்தில் கூட ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று அந்த கோணத்தில் பார்த்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு சாராளின் மீது எனக்கு ஒரு மதிப்பு வந்தது எனக்கு பிரியமான தேவஜனமே. ஏனென்றால் அவள் நகைத்தாள் என்றால் யோசித்து பாருங்கள், அது நகைக்கக்கூடிய இடமா? அதாவது உனக்கு பிள்ளை பிறக்கும் என்று சொன்னால் சந்தோஷப்பட்டு நகைப்பார்கள். ஆனால் இங்கே சாராள் நகைத்தது சந்தோஷப்பட்டு அல்ல, சந்தேகத்தினால். காரணம் என்ன என்றால், ஸ்திரீகளுக்குரிய வழிபாடு அவளுக்கு நின்று போயிற்று. இந்த காலகட்டத்தில் சொன்னால் எல்லாம் சரியாய் நடக்கும் போதே பிள்ளை பெறுவதற்கு அநேகருக்கு வாய்ப்பில்லாமல் இருக்கிறது. இன்னும் அந்த வழிபாடு சரியான முறையில் இர்ரெகுலரா இருக்கும் என்று சொன்னால் அநேக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் பிள்ளை இல்லாத எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த சாராளுக்கு அந்த வழிபாடே நின்று போயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் அவளுக்கு எப்படி நம்பிக்கை இருக்கும் பாருங்கள். பிள்ளை பிறப்பதற்கு அது அது ஒன்று இருந்தால் போதும், எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கலாம். ஆனால் முக்கியமான ஒன்றே அவளுக்கு இல்லை என்ற போது அவள் வேதனை நிறைந்திருந்திருப்பாள். ஆகவேதான் அவளை நோக்கி நீ பிள்ளையை பெறுவாய் என்று சொல்லும் போது அவள் அந்த இடத்தில் நகைக்கிறாள் பாருங்கள். அதாவது ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடே நின்று போயிட்டு எனக்கா பிள்ளை பிறக்க போகிறது என்று அவள் வாயினால் நகைத்திருந்தாலும் அவளுடைய இருதயத்தில் எவ்வளவு வேதனை இருந்திருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை என்னுடைய உடம்பில் இந்த வழிபாடு சரியா இருக்கும் போது ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்திருப்பாரானால் நான் விசுவாசத்தோடு இருந்து பெற்று கொண்டிருப்பேனே. ஆபிரகாமை காட்டிலும் விசுவாசத்தின் தாய் என்ற பெயரை கூட நான் வாங்கியிருப்பேனே என்று அவள் நினைத்தாளா என்று தெரியவில்லை. ஏனென்றால் அவளுடைய சிரிப்பு வெறும் சிரிப்பை மாத்திரம் குறிப்பிடவில்லை, அவளுடைய மனதின் வேதனை அங்கு நாம் உற்று நோக்கினால் நாம் அறிந்து கொள்ள முடியும். இதற்கு மேல் எப்படி என் கணவனுக்கும் வயதாகிவிட்டது, எனக்கும் பிள்ளை பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை, இப்பொழுது வந்து நான் பிள்ளை பெறுவேன் என்று சொல்லுகிறீரே, இது நியாயமா என்ற அந்த கேள்வி, அந்த வேதனை, அந்த ஒரு ஆதங்கம் எல்லாம் எல்லாம் சேர்ந்துதான் அவள் நகைக்கிறாள். ஆனாலும் உடனே வார்த்தை வருகிறது, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் இப்படிப்பட்ட காரியத்தின் வழியாய் கடந்து வரலாம். நான் சிரிக்கிறேன் உண்மைதான், ஆனால் என்னுடைய இருதயத்தில் எவ்வளவு வேதனை, எவ்வளவு ஆதங்கம், எவ்வளவு அங்கலாய்ப்பு, எவ்வளவு நாள் ஏங்கி ஏங்கி செபித்து ஒன்றும் நடக்காத பட்சத்தில் இனி நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்று ஆனவுடன் இந்த வார்த்தை வருகிறதே, இது சாத்தியமாகுமா என்று சொல்லி நகைத்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, எனக்கு பிரியமான அம்மா மாறே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னால் ஆகாத காரியம் உண்டா? எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை பார்த்துதான் கேட்கிறார், என்னால் ஆகாத காரியம் உண்டோ என்று. நீங்கள் நகைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் மேல் தவறு இல்லை, உண்மைதான். உங்களுடைய சூழ்நிலை உங்களை சந்தோஷத்தினால் நகைக்க பண்ணவில்லை, மாறாக துக்கத்தினால், வேதனையினால், ஏளன பேச்சினால் நகைக்க பண்ணி இருக்கிறது. ஆனாலும் ஒன்றை உங்களுக்கு ஆண்டவர் இன்றைக்கு தைரியப்படுத்த விரும்புகிறார், என்னால் ஆகாத காரியம் உண்டோ, நான் நிச்சயமாய் உனக்கு அற்புதத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை இன்றைக்கு அவமானத்தின் நிமித்தம் நகைத்துக் கொண்டிருக்கிற நீங்கள் இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள், கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று அதை வைத்து ஜெபித்து பாருங்கள். இன்றைக்கு ஏளனத்தினால் நகைக்கிற நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வதனால் நகைக்கிற நாட்கள் வரும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.